பாருங்க, சரியான மழை. அரக்கோணத்தில் மழை பாருங்க. எடுத்துக்கொடு, வா வா. வா வா வா. அங்கே வாழை மரத்துக்கிட்ட எடுக்க முடியாது என்னால். இப்படி வருது சாரல். ஐயோ, ஃபுல்லாக தேங்காய் போச்சு போங்க. தேங்காய் காய வச்சதெல்லாம் போச்சா? இந்த பக்கத்து சாரல் சாரதி. சரியான மழை, கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுப்பா. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. சரியான மழை பாருங்க, எப்படி மழை பாருங்க அரக்கோணத்தில், பார்த்தீங்களா? ஆ ஆஹா ஆஹா, ஒரு வீடியோ வாட்ச் போடணும்.
ஓ, இவ்வளோ நம்ம பேசுறதால இருக்கோம்.
ஆமாம், அதுதான் அப்படியே தான் எடுத்து போட வேண்டியதுதான். என்னாச்சு? அச்சோச்சோ, அங்கே பாருங்க எவ்வளோ மழை பாரு, எப்படி கொட்டுது அழகா. இங்கே பாரு, செம்பருத்தி கிட்ட பாரு, அப்படியே ஒழுகுது தண்ணி. ஆமாம் பாரு, நல்லா அழகா இருக்கு பாரு. என்ன ஆ அப்படின்றா? என்னடா நீ? மழையில் விளையாடுறதே ஒரு ஜாலியாக இருக்கு. பாத்தியா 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 பாத்தியா, எவ்வளோ மழை வருது பாருங்க. சரியான வெயில் காஞ்சிச்சு இன்னைக்கு, அதனால தான் இவ்வளோ மழை வந்துட்டு இருக்கு. ரொம்ப மழை வந்துட்டு இருக்கு.
ஐயோ, பயந்துட்டேன் நான் டக்குன்னு. எவ்வளோ சவுண்ட் வந்துச்சு, எவ்வளோ வேகமா இடி இடிச்சிச்சு.
ஏய், மழை அடிக்குதே.
நிக்காத, இவ்வளோ மழை வரும்னு பார்க்கல.
ஏய், நிக்குதே.
இவ்வளோ நாள் அப்படியே கொஞ்சமா மழை வரும் போயிடும்ல.
ஏய், மழை கையில
இன்னைக்கு நிறைய மழை, நிறைய இடி.
நிக்குதே. ஏய், ஏய், என்ன மழை அடிக்குதே?
ஆனா நல்லா மழை ஜாஸ்தி வந்துச்சு இன்னைக்கு.
டாடி, கொடையா கூட்டி போயிடலாம்.
இல்ல, போக முடியாது. சரியான மழை, இடி பயங்கரமா இருக்கு.
போலாமா வேணாமா?
ஆ?
போலாமா வேணாமா? ஃபோன் பண்ணுறாங்க.
ஆமாவா?
ஏன் 1 ஹவர் தான் போய்
அப்புறம் கூட கூட்டின்னு போங்க. மழை நிக்கட்டும்னு சொல்லிட்டு மழை ஜாஸ்தியா வருது. அவன் எப்படி அழுதானோ டியூஷனே வேணாம் டாடின்னு, அதுக்கு தகுந்த மாதிரியே ஆச்சு. ஆமாதான், அதனால தான் மழை வந்துருச்சு.
டியூஷன் வேணாம்.
ஆ? இல்ல, தெரியுது.
நெல்லிக்காய் மரத்துக்கு எடு, காரில்.
நெல்லிக்காய் இல்ல, நெல்லிக்காய் மரத்துக்கா கூட தெரியல. இது பாரு. இல்ல சாரதி, இதை பாரு, தெரில. இத ரொம்ப ஒரு மாதிரி இருட்டான மாதிரி இருக்கா, தெரிய மாட்டேங்குது. இது பாரு, இந்த பக்கத்துல சாரல் வருது, அதனால எடுக்க முடியல. இங்கே தான் கொஞ்சம் நல்லா தெரியுது.
இங்க பாரு, இந்த தண்ணி எடு அப்படியே.
எடுத்தாச்சு. இன்னும் எவ்வளோ பண்ணுவ? இது பாரு, இன்னும் எவ்வளோ எடுக்குவ?
அதுதான் நீ தண்ணிக்கு தெரியாம குடிக்காம.
ஆமாம், தண்ணி வெளியெல்லாம் போக முடியாது. அப்பா, பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு. அரக்கோணத்தில் சரியான மழை. உங்கள் ஊரில் சரியான மழையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
புரியுதா டேய்?